உங்கள் சந்தோஷத்தை உங்களிடத்திலிருந்து ஒருவனும் எடுத்து போட மாட்டான். No one can take your joy away. யோவான் 16:22, John chapter 16 and verse 22. No matter how hard the enemy tries or any man tries, nobody can steal the joy or the blessing that God has got in your life. உங்க வாழ்க்கையில சத்ருவானவனோ மனுஷனோ எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும், சூழ்நிலை எவ்வளவு எதிர்மறையா இருந்தாலும், கர்த்தர் உங்க வாழ்க்கையில வைத்திருக்கிற சந்தோஷத்தையோ ஆசீர்வாதத்தையோ உயர்வையோ வாக்குத்தத்தத்தையோ யாராலும் திருட முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. விசுவாசம் நல்லா கையை வைத்து, யாரும் என் வாழ்க்கையிலிருந்து என் சந்தோஷத்தை எடுக்க முடியாது. Now this verse was given by Jesus to the disciples before his crucifixion. கர்த்தர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுத்த முன்னாடி இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அவர் சொல்றார், எப்பா நான் உன்னை விட்டு போன மாதிரி இருக்கலாம், நான் மரித்த மாதிரி இருக்கலாம், கல்லறையில அடக்கப்பட்ட மாதிரி இருக்கலாம், நட்டாத்துல உங்களை விட்ட மாதிரி இருக்கலாம், இப்படிதான் உலகம் நினைச்சுன்னு உலகம் சந்தோஷப்படலாம். ஆனா இது ஒரு நொடிக்கு தான். நான் திரும்பி உன் வாழ்க்கையில வெளிப்படும் போது எல்லாரும் ஷாக் ஆக போறாங்க. நீ இழந்த சந்தோஷத்தை நான் உனக்கு திருப்பி கொடுப்பேன். No one can take the joy, says God. Hallelujah. It might look like as though I have left you. It might look like you are stranded. It might look like I'm dead in your life, but that's just for a moment. I am going to be revealed in your life back, and the world is going to be shocked, and no one can steal your joy. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. அது இந்த மாதம் தேவ பிள்ளைகளே, are you going through a season where you feel like கர்த்தர் என்னை விட்டுட்டாரு, கர்த்தர் என்னால உணர முடியல, என் கூடயே இருந்தார் என் ஆண்டவர் இவ்வளோ நாள் என் கூட? Imagine the disciples, my Lord was with me all this while. திடீர்னு கர்த்தர் கரம் என் கையில என் வாழ்க்கையில இல்லாத மாதிரி ஒரு feeling. I am going through a season where I'm not able to experience God's hand. தேவ பிள்ளைகளே, சீஷர்கள் நினைத்தாங்க கர்த்தர் சிலுவையில தொங்கும் போது அவரோட இல்ல, கர்த்தர் கல்லறையில இருக்கும் போது அவங்க இல்ல. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சிலுவையில தொங்கும் போது சீஷர்களோட இருந்தாங்க, கல்லறையில இருக்கும் போது சீஷர்களோட. இவங்களுக்கு உணர முடியல. ஆனா கர்த்தர் என்றைக்கும் அவர்களை விடவில்லை. அவர்களை விடவில்லை என்றால் கர்த்தர் நம்மையும் விட மாட்டாரு. நமக்காக வைத்திருக்கிற சந்தோஷத்தை யாருமே எடுக்க முடியாது. ஹல்லேலூயா. I want to declare that this month of October and the days to come will be days of joy and nobody can steal it. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதனால தேவ பிள்ளைகளே, don't allow any man or woman or even the enemy to steal the joy which God has got in your life. Amen. Hallelujah. So you need to make a decision. என்ன தெரியுமா? என் சந்தோஷம் அடுத்த மாசத்துல இல்ல, என் சந்தோஷம் அடுத்த நாள் இல்ல, கர்த்தர் உண்டு பண்ண நாள் இன்னைக்கு. கர்த்தர் ஜீவனை கொடுத்திருக்காரு. So he has given me happiness and nobody can steal it. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சொல்லுங்க, no one can steal my joy. என் சந்தோஷத்தை யாரும் எடுத்து போட முடியாது. ஆமென். யோவான் புத்தகம் 16வது அதிகாரம் வசனம் 22. John chapter 16 and verse 22.
அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். நான் மறுபடியும் உங்களை காண்பேன். அப்போது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான்.
அதாவது now is your time of grief. கொஞ்ச நாள் துக்கமா இருக்கிறீங்க, சரியா? எப்பவுமே சர்வீஸ்க்கு வரும்போது காலையில அந்த முதல் நேரம் துக்கமாக தான் இருப்பீங்க. உங்களை தட்டி எழுப்பி உங்களை திடப்படுறதுக்குள்ள பாஸ்டர் சாம் லாரன்ஸ் ஒரு 4 கிலோ குறைஞ்சிடுறாரு. அவங்கள பார்த்து ஒரு 2 கிலோ நான் குறைஞ்சிடுறேன். உங்களை தட்டி ஏஞ்சி ரெடி பண்றதுக்குள்ள கொஞ்ச நேரம் துக்க முகமா இருக்கிறீங்க. ஆனா அதுக்கப்புறம் கர்த்தர் நான் சொல்றேன், நான் வெளிப்படுற நேரத்துல உங்களுக்கு என்ன பண்ண, your joy will come back to you and no one can steal your joy. Amen. Hallelujah. You need to get up in the morning and say every day, probably காலையில எழுந்து, என் சந்தோஷத்தை யாரும் எடுக்க முடியாது. My joy is guarded by the Lord. Nobody can steal my joy. Nobody's words. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? It's not even actions. Many times it's people's words which steal our joy. But today God is telling you, no matter what people talk about you, no matter what people do against you, nobody can steal your joy, says the Lord. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நல்லா கைகளை உயர்த்தி, ஆண்டவரே ஆமென், ஆண்டவரே ஏன் என்னுடைய சந்தோஷத்தை யாரும் திருவிழா லைவ்ல பார்த்து கொண்டிருந்தா நல்லா கையை உயர்த்தி, nobody can steal the joy of me and my children. Hallelujah. And my church. Hallelujah. அப்ப இந்த வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் 16வது அதிகாரம் வாசிங்க, 16 to 18, John chapter 16 verse 16 to 18, 16ல இருந்து 18 வாசிப்போம்.
நான் பிதாவினிடத்திற்கு போகிறபடினால் கொஞ்ச காலத்திலே என்னை காணாதிருப்பீர்கள்,
You will not see me for a little while.
மறுபடியும் கொஞ்ச காலத்திலே என்னை காண்பீர்கள் என்றார்.
You will see me for a little while. கொஞ்ச காலத்துக்கு பார்க்க மாட்டீங்க, திருப்பி கொஞ்ச காலத்துக்கு பார்ப்பீங்க.
அப்பொழுது அவருடைய சீஷரில் சிலர், நான் பிதாவினிடத்துக்கு போகிறபடினால் கொஞ்ச காலத்திலே என்னை காணாதிருப்பீர்கள் என்றும் மறுபடியும் கொஞ்ச காலத்திலே என்னை காண்பீர்கள் என்றும் அவர் தம்முடனே சொல்லுகிறதின் கருத்து என்ன என்று தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டதுமன்றி.
என்னையா சொல்ல வராரு? திடீர்னு அவரு பாப்பீங்கன்றாரு, பாப்போன் பார்க்க மாட்டேன்றாரு, இருக்கோன்றாரு, இல்லைன்றாரு, வருவேன்றாரு. என்ன சொல்ல மாச்சி? God was actually preparing the disciples for a big challenge. ஏன்னா ஒன்னு ரெண்டு, ஒன்னு நான் பிதா கிட்ட போக போறேன், நெக்ஸ்ட் என் கண்ணு முன்னாடி நான் மரிக்க போறது இவங்க பார்க்க போறாங்க. So my people need to be aware, they need to be informed about the challenges they going to face. கர்த்தர் தேவ பிள்ளைகளை இன்னைக்கு உங்களுக்கு சொல்றாரு, ஐயா, our life is not going to go without challenges. உன் வாழ்க்கையில போராட்டங்களோ சேலஞ்சோ இல்லாம வந்து போகவே போகாது. நீங்க நிறைய பேர் வந்து பார்த்துட்டாங்க, சொல்றாங்க கர்த்தர் சமூகத்துக்கு வந்தீங்கன்னா உனக்கு எல்லாம் சந்தோஷம் தான், கரெக்ட் சந்தோஷம் தான், ஆனா போராட்டங்கள் மத்தியிலும் கர்த்தர் சந்தோஷத்தை கொடுப்பாரு. திரும்பி ஆமென் சொல்றீங்க? You cannot avoid challenge. கர்த்தர் சொல்றாரு, எப்பா, you have to be prepared for a big challenge.
Oh, there might be a time I might leave. There might be a time people might say that I've died. என்னடா இவரை நம்பியே இருந்தீங்களே, அவர் விட்டாரு போயிட்டார், இதெல்லாம் சொல்ல வாய்ப்புகள் உண்டு. ஆனா ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு தான் இது உனக்கு. டிசைபிள்ஸுக்கு புரியவே இல்லை. ஆனா கர்த்தர் சொல்றாரு, எப்பா பி ப்ரிப்பேர்டு. என்ன நடந்தாலும் நான் போன மாதிரி இருக்கும், ஆனா நான் திருப்பி உன் வாழ்க்கையில ரீஅப்பியர் ஆக போறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. அதுல முக்கியமான விஷயம், அவர் ஏன் போகணும்னு சொல்றாரு. வாசிங்க.
கொஞ்ச காலம் என்கிறாரே, இதென்ன? அவர் சொல்லுகிறது இன்னதென்று நமக்கு விளங்கவில்லையே என்றார்கள்.
அவர் சொல்றது என்னதென்றே புரியல. அது சில நேரத்துல கூடயே இருக்கிறாங்க டிசைபிள்ஸ், இவ்வளோ பாக்குறாங்க, ஆனா புரியவே மாட்டேங்குது. இதே போல இன்னைக்கு many times we might not understand what God is saying or what is God doing in our life. ஆனா ஒண்ணு மட்டும் முக்கியம்பா, கர்த்தர் என் வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் அவர் சொல்றது எனக்கு புரியலனாலும் சரி, அவர் செய்யறது எனக்கு புரியலனாலும் சரி, ஆனா ஒண்ணு மட்டும், கர்த்தர் என் வாழ்க்கையில வைத்திருக்கிற சந்தோஷம் எனக்கு தான், கர்த்தர் என் வாழ்க்கையில வைத்திருக்கிற ஆசீர்வாதம் எனக்கு தான், கர்த்தர் என் வாழ்க்கையில வைத்திருக்கிற மேன்மை எனக்கு தான், அவர் கொடுத்திருக்கிற அதிகாரம் எனக்கு தான், அந்த வாக்கு தத்தெல்லாம் எனக்கு தான், யாரும் அதை எடுக்க முடியாது. ஹல்லேலூயா. நல்லா எக்ஸைட்டடா இருந்தா கையை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லணும். நல்லா, this is for me and nobody can steal it in my life. Hallelujah. இந்த கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிறார். அப்ப கர்த்தர் சொல்லும் போது 5, 6, 7 வாசிப்போம். 5, 6, 7, John chapter 16, 5, 6, 7.
இப்பொழுது நான் என்னை அனுப்பினவரிடத்திற்கு போகிறேன்.
ம் ம்
எங்கே போகிறீர் என்று உங்களில் ஒருவனும் என்னை கேட்கவில்லை.
ம்
ஆனாலும் நான் இவைகளை உங்களுக்கு சொன்னதினால் உங்கள் இருதயம் துக்கத்தால் நிறைந்திருக்கிறது.
ம் அதாவது நான் போறேன்னு சொன்னதுனால உங்க இருதயம் துக்கமா நிறைஞ்சிருக்குது. ஆனா ஏன் போறேன்? The purpose of why I'm doing this, the purpose of why I'm going. நான் போறதுக்கான காரணம் என்ன? வாசிங்க.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும்.
ம் ம்
நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார்.
ம் ம்
நான் போவேன் ஆகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன்.
அதாவது கர்த்தர் சொல்றாரு, there is a reason why I'm doing this in your life. இங்க பாருங்க, சில நேரத்துல அவர் சொல்றாரு, எப்பா நான் போனாதான் உங்களிடத்துல என்னுடைய பரிசுத்த ஆவியானவர் வருவார். நம்ம யோசிக்கிற, ஆண்டவரே நீங்க போயிட்டீங்கன்னா எப்படி ஆண்டவரே, உங்களை விட அவர் பவர்ஃபுல்லா? அவர் சொல்றாரு, இல்லப்பா நான் போறேன், பரிசுத்த ஆவியானவர் வருவாரு. நான் எப்படி பிசிக்கலா நீ உன் கூடயே இருந்தனோ அதே மாதிரி பரிசுத்த ஆவியானவர் உன் கூட இருந்து உனக்கு உதவி செய்வார். இதே போல நீங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? We need to understand that கர்த்தர் கொடுத்திருக்க ஒரு பெரிய நமக்கு வல்லமை, பவர், கூட கொடுத்திருக்க ஃப்ரெண்ட் எல்லாமே பரிசுத்த ஆவியானவர். இன்னைக்கு ப்ராபப்ளி இந்த ஸ்டேஜ்ல நீங்க என்ன பாக்குறீங்க, ஆனா என் கூட பரிசுத்த ஆவியார் இருக்கிறத பார்க்க முடியல. ஆனா நீ கர்த்தர் சொல்றாருயா, இந்த மாதம் நல்லா ஞாபகம் வச்சுங்க, your greatest support and joy will come from the Holy Spirit because he is as physically evident as Jesus was among the disciples. இன்னைக்கு உங்களால பார்க்க முடியல, பரிசுத்த ஆவியானவர் கூடயே நிக்கிறாரு, உனக்காக ஜெபம் செய்கிறார், உனக்காக அட்வைஸ் பண்றார், உனக்காக போறார். The Holy Spirit is 24/7 working in your life for you. Hallelujah.
And there's a God saying, only if I leave can you experience the Holy Spirit. ஏன்னா நம்ம விசுவாசம்லாம் is not by what we see, is what by faith and feelings. அப்போ நான் இந்த வேர்ஸை எப்படி தெரியுமா கம்பேர் பண்ணேன்? அவர் போனாதான் பரிசுத்த ஆவியானவர் வருவாருன்னும் போது நீ கர்த்தரும் சொல்றாரு, there are few things which I have taken away from your life in order to give you a greater blessing. Hallelujah. சிலரை நான் எடுத்திருக்கிறேன், சில காரியங்களை நான் எடுத்திருக்கிறேன். It might feel like that you lost somebody or something has been removed from your life, but God says only if this is being removed can something permanent be given in your life. உன் வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக கர்த்தர் இந்த வார்த்தையை நமக்கு ஒரு எக்ஸாம்பிளை நான் யூஸ் பண்றேன். But what God says, I leave and you will receive the Holy Spirit forever in your life. Hallelujah. இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு சர்ச்சும் சரி, சபைகளும் சரி, we have stopped emphasis on the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவருக்கு குறித்து பேசுவதோ பரிசுத்த ஆவியானவர் அனுபவத்தை நம்ம விட்டுறோம். எப்ப பார்த்தாலும் நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இப்போ ப்ராஃபட் சாம் அச்சன் லாஸ்ட் வீக்ல வந்தாரு, 2 டேஸ் இருந்தாரு. அவர் வருவாரு, வார்த்தையை சொல்வாரு, ப்ராஃபட் சொல்வார், அவர் போயிடுவாரு. வருஷம் பூரா யார் இருப்பா? வருஷம் பூரா யார் இருப்பா? ஆவியானவர் தான் இருப்பாரு. நாள் பூரா யார் இருப்பா? ஆவியானவர் தான் இருப்பாரு. வருஷம் பூரா நீங்க சர்ச்சுக்கு வந்தா நான் இருப்பேன். பட் அதர்வைஸ் நீங்க ஆஃபீஸ் போகும்போது கூட யார் இருப்பார்? ஒரு ஒரு தடவையும் அவருக்கு வீடியோ கால் பண்ண முடியுமா? Only the Holy Spirit. Only the Holy Spirit. You need to start listening from the Holy Spirit, talking to the Holy Spirit. அப்ப கர்த்தர் சொல்றாரு, ஐயா நான் போனதுக்கான காரணம் இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் உன் கூடயே இருக்கிறாரு. Are you listening? இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், அவர் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். As long as I have the Holy Spirit with me, nobody can steal the joy away from my life. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Do you believe the Holy Spirit is there in your life? எத்தனை பேர் விசுவாசிங்க? நல்லா கை வச்சு சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவர் வாழ்க்கையில இருக்கிறாரு. ஹல்லேலூயா. சிலர்லாம் என் வாழ்க்கையிலும் இருக்கிறாரா? கண்டிப்பா இருக்கிறாரு. ஆமென். உன் வாழ்க்கையில இருக்கிறாரா? கண்டிப்பா இருக்கிறாரு. He will never leave us. என்ன போல ஒரு பாவி வாழ்க்கையில இருக்கிறாரா? என்ன போல ஒரு பாவி வாழ்க்கையில இருந்தா உன்னை போல ஒரு பாவி வாழ்க்கையில இருப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. He is there with everybody. And because he is there with us, nobody can steal your joy. Hallelujah. இன்னைக்கு probably God has removed some people in our life, removed some things in our life to make space for the Holy Spirit. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Do you understand? ஏன்னா இடத்த அடிச்சுனே இருந்தாங்க. ஆவியானவர் பேசுற நேரத்துலலாம் இவங்களே பேசினே இருந்தாங்க. ஆவியானவர் கேட்கவே விடாம பேசியிருந்தாங்க. ஸோ கர்த்தர் என்ன பண்றாரு? தூக்கிட்டாரு. Hallelujah. Sometimes God has removed so that he could replace the Holy Spirit in our life. Hallelujah. அதுல பாருங்களேன், 20வது வசனம் வாசிங்க.
20th verse.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
அது ரெண்டு தடவை மெய்யாகவே மெய்யாகவே பாத்துங்க.
நீங்கள் அழுது புலம்புவீர்கள்.
அதாவது கர்த்தர் சொன்னாலே உண்மைதான், சரியா? அதுல நான் உண்மையா சொல்றேன்னு கூட சொல்லல. அது ஒன்னா சொல்றேன், மெய்யாகவே மெய்யாகவே. டேய், அது தெரியுது நம்ம நம்ப மாட்டோம்ட்டு. உண்மையா சொல்றேன். விட்டா அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம்? கர்த்தரை மதர் ப்ராமிஸ் போட வச்சிருப்போம். மதர் ப்ராமிஸ், அவர் ஃபாதர் ப்ராமிஸ் போட்டிருக்கணும். சரியா? ஃபாதர் ப்ராமிஸாடா, நம்புங்கடா. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
நீங்கள் அழுது புலம்புவீர்கள்,
You might cry and lament.
உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
பாருங்க, அவங்க சொல்றான், இந்த உலகம் எப்படி? How is this world? The world which you love, actually they enjoy when you cry. Okay? The people whom you think you love most, who are important in your life. நம்ம இந்த உலகம் உலகம் ஓடுனுக்கிற பத்திலாம் யாரெல்லாம் ரொம்ப முக்கியம்னு, அவங்கெல்லாம் என்னதான் உன் மேல ஃபீலிங் பண்ற மாதிரி ஆக்ட போட்டாலும் உள்ளுக்குள்ள அவனுக்கு வந்து ஒரு ஆனந்தம் தான். உனக்கு ஒரு காரியம் நடக்கல, something did not happen for you, சந்தோஷம். ஐயோ உங்களுக்கு வரலையா, இன்னுமா நடக்கல, நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன். Inside they're happy. நீ கஷ்டப்படும் போது இந்த உலகம் சந்தோஷப்படுமா? ஆனா கர்த்தர் சொல்றாரு, don't be bothered, don't be worried. அந்த துக்கம் இருந்தாலும் அந்த வசனம் எப்படி முடியுது? நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். Hallelujah. Probably, dear children of God, this month I want to encourage all these 9 months ஒருவேளை துக்கப்பட்டீங்கன்னா துக்கப்படுவீர்கள், ஆனாலும் but this will turn into joy. Amen. Hallelujah. நான் I've always told, இந்த பட்டுக்கு முன்னாடி என்ன நடந்தாலும் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை. பட்டுக்கு அப்புறம் சொல்றதுதான் value. No matter what sorrow you've gone through, but you will have eternal joy in your life. Amen. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? No matter what hardships you've gone through in this life, in the 9 months நீ என்ன hardship போனாலும், let's declare this month, no matter what happened, but I will enjoy. No matter what has gone from my life, I will have happiness. Hallelujah. இந்த மாதம் ஒரு சந்தோஷத்தை, let's declare that the church will enjoy this month as a month of joy in our lives. Hallelujah. And God compares it with a pregnant woman. வாசிங்க.
ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கம் அடைகிறாள். பிள்ளை பெற்றவுடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாள்.
அதாவது பாருங்க, see, she goes through a pain, but when the child is born, அவங்க சொல்றான், அப்புறம் உபத்திரவத்தை நினையாள். She forgets the pain she's gone through. Right? I want to tell you, in your life, God will bring irreplaceable joy in your life where you will forget the pain you've gone through. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. அதான் இந்த நேரத்துல நல்லா கைகளை தட்டி கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை என் வாழ்க்கையில கொண்டு வரா, where I will forget my pain. Hallelujah. I will forget my pain. For all the mothers who are here, சிசேரியனோ normal டெலிவரியோ, ஆனா ஒரு வலி வலிச்சது பாருங்க. அந்த வலி இப்போ நம்மளுக்கு எங்க போச்சு? அந்த டைம்ல செம்ம வலி. அந்த டைம்ல டாக்டரை எந்தெந்த வார்த்தையில நீங்க திட்டினீங்கன்னு ஞாபகம் இல்லை? இல்ல டாக்டரை கூட விட்டுருப்பீங்க. இந்த ஆள் பாத்தியா வெளியில உட்காந்துன்னு ஃபோன் பேசினுக்கிறான், நம்ம வலியில இருக்கிறோம். அந்த ஆளை கூட ஒரு டாக்டரை மன்னிச்சிடலாம், இந்த ஆளை மன்னி. The pain you've gone through in your life. But then today, when you look at your child, probably it's even more painful, that's a different story. But when you look at your child, you forget the pain you went through. You don't remember the pain. You can probably remember the process, but then God today morning is telling you, அப்படிதான் உங்க வாழ்க்கையில கர்த்தர் இந்த சேலஞ்சஸ் மூலியமாக, இந்த போராட்டங்கள் மூலியமாக உங்க வாழ்க்கையில வந்த இந்த உலகம் சிரிச்சது பத்தியா, இதெல்லாம் நீ மறக்கும்படியாக God will change all of this and you will receive joy again. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. அதான் கர்த்தர் சொல்லுகிறார், you will forget, you will not remember it anymore. Amen. So இந்த மாதம் நான் சொல்றேன், my humble request is that as you get up every day in the morning, declare that this day will be a day of joy. Amen. Hallelujah. I have a terrible boss, but you know what? He does not have the power to steal my joy. I have a terrible co-worker, but no way can he steal my joy. I have too many people who are opposing me, but I will not give them permission to steal my joy, because my joy of the Lord, the joy of the Lord, it belongs to the Lord. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? And because the Holy Spirit is always there. Let's read this verse and finish. வாசித்து முடிப்போம் அந்த கடைசி 22.
அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள்.
அது போல, okay, you have sorrow now, but I will see you again. Amen.
நான் மறுபடியும் உங்களை காண்பேன். அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும்.
அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும்.
உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான்.
No one can rob you of your joy. No one. No one. சொல்லுங்க no one. சொல்லுங்க no one. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, not even you. No one. Because many a times, quite often in our life, it's not somebody who's somewhere who steals the joy. It's actually <laughs> the person sitting next to us. <laughs> Quite often we lose our joy because of the person sitting next to us. I don't know who's sitting next to you. All right. But then, no matter who does what, My God has done it all for me. And nobody can steal that joy from my life. Amen. And ரொம்ப முக்கியமான விஷயம், my joy does not lie tomorrow. I always keep saying this. My joy is not next month. யாராவது வந்து நல்ல காலம் பிறக்க போது 2023 உங்களுக்கு பாருங்களேன் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, I don't believe in all of that. இந்த நாள் எனக்கு நல்ல நாள்யா. This day is the day of my joy. This day is a blessed day. No matter what I'm going through, I will have challenges, I will have problems today, tomorrow, and forever. But you know what? The joy of the Lord is always my strength. Amen. Hallelujah. ரொம்ப முக்கியமான விஷயம், His joy is my strength. நான் சந்தோஷமா இருக்கிறதா என் strength. Hallelujah. And this month the Lord is promising that nobody can steal your joy. உன் சந்தோஷத்தை யாருமே எடுக்க முடியாது. Hallelujah.